மீன் மீனை எப்படி க்ளீன் பண்ணுவது? அம்மா எப்பப்பா, சார்ஜ் வேறு இல்லை செல்லில். இது என்ன மீனுன்னு சொல்லுங்கப்பா தெரிஞ்சவங்க. இங்கே இருங்க, உயிரோட மீன் துடிக்குதா? இரநூறுவாயாம்ப்பா அந்த மீன். இது என்ன கடல் கண்ட மீனாம்ப்பா. இங்கே இருங்க எப்படி துடிக்குதுன்னு. ஈ கடிக்குதுப்பா.
அவங்க பேசுகிறது கேட்குதா?
இது கேட்காம அப்புறம் என்ன செய்ய? கேட்காது, சும்மா போட்டோ எடுக்கிறேன்.
அந்த பிள்ளைக்கு ஒரு ஃபோன் போட்டேன்.
ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை,
வச்சுருந்தீங்க.
செல்லு மாற்றிட்டேன், அதுக்கப்புறம் இல்லை. இதெல்லாம் அப்படியே நேக்காக வெட்டணும். இந்த இதை நடுவில் தருகுவார், நேக்காக வெட்டணும்.
ம்
அதெல்லாம் எங்கே உனக்கு வெட்ட தெரிய போகுது? இது இது மட்டும் வாய் திறக்குது இல்லைம்மா, அதையும் மட்டும் ஏம்மா?
ம் எல்லாமே உயிரோட தான் இருந்துச்சு. சட்டி நிறையா இருந்துச்சுல்ல மீன்.
ம் இது வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு கிலோ மீன் வாங்கியிருக்கோம்ப்பா. இது என்ன மீனுன்னா கடல் கெண்டை. கடல் கெண்டை தானே?
ம்
ஆமாம். இந்தா இந்த மீன் பெரிய மீன். ரத்தம் காமிக்கக்கூடாது. இந்த இவங்க நம்ம ஊர்க்காரவங்க தானே?
ம் இங்கேயா வீடு கட்டியிருக்காங்க.
இந்த பின்னாடி
ஆ என்ன வேலை பார்க்குறாரு?
இந்த எஸ்டேட்டு வீடு வைக்க வாங்க.
ஆ
இந்த மீனை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை பாருங்களேன், இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது கடல் கெண்டை.
இப்படியே முழு முழுசாக போடவா? இதை எடுத்துடட்டா?
முழுசாவா? ஆ, அது எப்படி வேகும்?
வெந்துடும்.
ரெண்டாக எடுத்து போடணும். அந்த அங்கனால எடுத்துருமா இதை செதில் செதில்
இதை இதை அதுக்கு எடுத்துட்டேன்ல, இப்போ சுரண்டி தானே எடுத்தேன்.
நல்லா சொரண்ண.
இப்படியேவும் ரெண்டு கிலோ மீனுப்பா வாங்கினேன். க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். செல்லு சார்ஜ் வேறு இல்லை.
முழுசாக போடவா?
சின்ன சின்னதாக நறுக்குமா ரோஸ்ட்டுக்கு, கொஞ்சோண்டு குழம்புக்கு. ரொம்ப பெருசாக.
போதும், இந்த இது போதும்.
இது எப்படிம்மா வேகும்?
ஐயோ, அதே நல்லா இருக்கும்.
ம் ம்
புல்லுலாம் வந்து வேகாம
கொஞ்சம் சின்னதாக இருந்தா ஆனால் நூற்றி இரு இருபது ரூபான்னு கொடுக்கலாம் பார்த்தா.
அம்மே பேசாமல் இருமா. நான் நாற்பது ஐம்பது ரூபா குறைச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பாப்பா அம்மாவுக்கு மீன் வேணுமான்னு கேட்பியான். இந்த பாட்டி கேட்குறாங்க.
நல்லா பெரிய மீனாக இருக்குப்பா, உயிரோடவே இருக்கு.
என்னடா சென்னைக்கு போகிறீங்களாக்கா? ஆல் the பெஸ்ட்டா. எங்கடா என்ன கோர்ஸ்டா?
Computer science.
Computer science. சரி, பி தானே?
Ah, BTech.
BTech. Okay, ரெண்டும் வந்து தெரியாது. கோ கோயம்புத்தூர்லையாடா?
Ah, Chennai.
சென்னையில். ஆ
எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருக்கார்.
ம் ஹாய் ஹாய் ஹாய். இப்படி தான்ப்பா மீனை க்ளீன் பண்ணணும். பாருங்க, எங்கள் இந்த அம்மா தான் எப்பயுமே நான் வாங்குவேன் மீன்.
ஒரு வருஷத்துக்கு இன்னைக்கு தான் வாங்கியிருக்கு.
வேறு யாருக்கிட்டையும் வாங்க மாட்டேன் நான். ஆமாம், இல்லாட்டி வாங்கினதே இல்லை. என்னம்மா அத்தே, அப்போ இன்னொரு மீன் போடுமா.
தண்ணி
எம்பிட்டு தண்ணி பாரு.
பேசாமல் இரு நீ அப்புறம் அப்புறம் நான் என்ன செய்ய?
ஐயோ, நீயும் பார்க்க பாரு.
அந்த
ஐயய்ய, எம்புட்டு பாரு. அங்கே செதில் எடுமானா எடுக்க மாட்டேங்கிறேன்.
அது பூரா எடுத்தானம்மா போடுறேன்.
ஐயையோ, அதை சொரண்டுக்குள்ளே நான் அன்றைக்கெல்லாம் நகத்துக்குள்ளே போயிருச்சு.
அந்த ஈராங்க வெட்டுறோம்ல கத்தி, அதை வச்சு சுரண்டுங்க.
ம் ஈராங்காய் ஈராங்காய் சுரண்டுறோம்மா. அது என்ன கத்தி?
ஈராங்க வெட்டுறோம்ல சின்ன கரண்டி, சின்ன கத்தி.
சின்ன கத்தி இல்லைன்னா நான் வெங்காயமே இதில் தான் உரிப்பேன். சீ ஒட்டிக்கிடுச்சு. உயிரோட மீன் பாங்க பாருங்க. உயிரோட மீன் குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நான் எப்பயுமே உயிரோடு இருந்தால் தான் வாங்குவேன். இது வந்து கடல் கண்டை. யாரெல்லாம் கடல் கண்டை மீன் சாப்பிட்ருக்கீங்க அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ம் யாருங்க உயிரோடு இருந்தால் சிகப்பாக ரத்தமாக வரும்.
துடிக்குது தெரியுதாப்பா? அங்கே இருங்க கண்ணு. மாதிரி மெல்லிசாக அறுத்து போடுமா, அப்போ தான் ரோஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ மீன் வாங்கி அதை க்ளீன் பண்ணி ரோஸ்ட்டு ரோஸ்ட்டை போட்டு குழம்பு வச்சு ரோஸ்ட்டு வைக்கணும். ஆமாம், இதே மாதிரி நீங்களும் இந்த மீன் வாங்கி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிகவும் அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும். இந்த மீனை வாங்கி பாருங்கள். கடல் கண்ட மீன் தானேம்மா?
ம்.
இது எங்கள் குளத்துல தானே பிடிச்சிட்டு வந்தீங்க?
வைகடம்மா.
வைகை டேம்லையா?
ம். குளம் எந்த குளமும் எடுக்கலை, வா பிடிக்கல.
ம், வைகை டேமா?
ம்.
அப்புறம் வந்து எங்கிட்ட எங்கேயுமே குளம்பாங்களே இப்போ.
மருமூர்.
ஆ, அங்கிட்டு பிடிக்கலையா?
அங்கிட்டு பிடிக்கல, ஒன்றும் பத்து நாள் ஆகும். இந்த வந்துட்டு போன உள்ளே முத்த உள்ள
ரெண்டு.
இந்த
ம், இங்கே இங்கே
இங்கே வந்துட்டு போ. அதே மூத்த உள்ளேண்டு. ஆ, ரெட்டை பிள்ளைய.
ரெண்டாவதுனா
ரெண்டாவதா?
அது இதை வச்சு செதில் நல்லா எடுமா. இங்கே அதை ஒரு நிமிஷம் இங்கிட்டு காமி. அதை எடுத்து செதில் எடுத்தோடனே இது ஃபுல்லாக செதில் எடுத்துகிட்டு இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி இதில் போடணும். இதே மாதிரி நீங்களும் மசால் தடவி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது என்ன மீனுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது கடல் கண்டை. உங்களுக்கு என்ன மீனுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னு. என்னப்பா? ம், ஓகே பாய். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேப்பா, okay bye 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 சொல்லுமா. மா பாய் சொல்லு.
நான் சொல்லு.
எல்லாரும் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ம்.
சொல்லுமா.
பாய்.
பாய்மா. எல்லாரும் பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. சொல்லுமா.
அது எனக்கு தெரியாது.
லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க.
ஓகே பாய். அம்மாவுக்கு கூச்சப்படுறாங்க பேசுறதுக்கு. ஓகே பாய்ப்பா, பாய்.